russia Ukraine இடையே போர் தொடங்கி நேற்றுடன் 1000வது நாள் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த நாளை எல்லோரும் ஞாபகம் வைத்துக் கொள்ளும் வகையில் ஒரு சம்பவம் தற்போது அரங்கேறியிருக்கிறது. america ukraine உக்கு போரில் உதவி வரும் வேளையில் தனது அட்டாமிஸ் எனப்படும் ATACMS ரக ஏவுகணைகளை russia மீது ஏவ அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கு அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தினால் அதற்கு பதிலடியாக அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம், அது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கும் என்று russia எச்சரித்திருந்ததை மீறி அமெரிக்காவிடமிருந்து பெற்ற ஏவுகணையை ukraine russia மீது ஏவிய சம்பவம் உலகையே கதி கலங்க வைத்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் putin புதுப்பிக்கப்பட்ட அணுசக்தி கோட்பாட்டுக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார் என்ற செய்தி வந்தது. அதாவது அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் ஆணை அதுவாகும். அதில் putin கையொப்பமிட்டு அமெரிக்காவை எச்சரிக்கை செய்திருக்கிறார். சோவியத் யூனியன் கலைந்து russia உருவாகிய பின் இத்தகைய ஒப்பந்தத்திற்கு அந்த நாட்டு அதிபர் கையொப்பமிட்டிருப்பதால் மூன்றாம் உலக போர் வந்துவிடுமோ என்று உலகமே பதற்றத்தில் மூழ்கியிருக்கிறது. அமெரிக்காவில் தற்போதுதான் புதிய அதிபருக்கான தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அதில் போர்களை விரும்பாத டொனால்ட் trump வெற்றி பெற்று விட்டார். ஆனால் ஜனவரி மாதம்தான் அவர் பதவி ஏற்க இருக்கிறார். இதற்கிடையே ஜோ பைடன் வரலாற்று தவறை செய்திருக்கிறார். trump வந்த பின் புதினுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் போடப்படும். அந்த தருணத்தில் அதுவரை russia எவ்வளவு இடங்களை ஆக்கிரமித்திருக்கிறதோ அதை ரஷ்யாவே வைத்துக் கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். இதை முறியடிக்கத்தான் ஜோ பைடன் ukraine உக்கு ஏவுகணையை பயன்படுத்த அனுமதி வழங்கியிருக்கிறார் என்று சர்வதேச விவகாரங்களை நன்கு ஆராயும் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ஜோ பைடனின் இந்த முடிவு டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பின் மகன் ஜூனியர் trump தனது தந்தை டொனால்ட் trump அமைதியை உருவாக்கி உயிர்களை காப்பாற்றுவதற்கு முன் மூன்றாம் உலக போரை நடத்துவதை ஆயுத விற்பனையாளர்கள் உறுதிப்படுத்த விரும்புகின்றனர் என்று நேரடியாக விமர்சித்திருக்கிறார். ஏற்கனவே ukraine உக்கு america வழங்கி வரும் உதவிகளை குறைத்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக trump உறுதியளித்தார் என்பது கவனிக்கத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.